நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முக்கியமான பல பிரமாணங்களை கொடுத்தார். முக்கியமாய் பத்து கற்பனைகளை தம்முடைய சொந்த கையினாலே எழுதி கொடுத்தார். அது மட்டுமல்ல, மேலும் அறுநூற்றுக்கு அதிகமான பல பிரமாணங்களை மோசேயின் மூலமாய் கொடுத்தார். இப்படி வாழ வேண்டும், இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்லும்படி மோசேக்கு கொடுத்தார், மோசேயின் மூலமாய் கொடுத்தார். ஆனால் இவர்களால் ஒருவராலும் இந்த பிரமாணத்தின்படி வாழ முடியாமல் போனது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த மனிதர்களை ரட்சிக்க பாவத்திலே அநியாயம் செய்து, அக்கிரமம் செய்து, விபச்சாரம் செய்து வாழ்ந்த இந்த மனிதர்களை ரட்சிக்க தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சொந்த குமாரனை இந்த பூமியிலே அனுப்பி நம்முடைய பாவங்களுக்காய் அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். மரித்ததன் காரணமாய் நீங்களும் நானும் இலவசமாய் கிருபையினால் இரட்சிப்படைந்தோம். இது நம்முடைய பலத்தினால் உண்டானதல்ல, இது தேவனுடைய பூரண தயவும் ஈவுமாயிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வாயினால் அறிக்கையிட்டு தேவனாகிய கர்த்தர் அவரை மரித்தோர்ந்து எழுப்பினார் என்று இருதயபூர்வமாய் நம்பினோம், நாம் விசுவாசித்தோம். இந்த ரட்சிப்பை, இந்த விசுவாசத்தினால் வந்த ரட்சிப்பை நீங்கள் இழக்க முடியுமா? முதல்ல இந்த ரட்சிப்பை இழக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ரட்சிப்பு, ஒரு ஆழமான ரட்சிப்புனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முக்கிய ஒரு ஆழமான ரட்சிப்பு என்றால் இந்த ரட்சிப்பு வெறுமையாய் வராது, விசுவாசத்தினால் வருகிறது. ஒரு விசுவாசம் என்பது கர்த்தருடைய பிரமாணத்தின்படி அவர் என்ன சொன்னாரோ, அவர் எப்படி வாழச் சொன்னாரோ அவரை நம்பி அவருடைய கற்பனையின்படி வாழ்வதுதான் விசுவாசம். வேதம் அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். தேவனாகிய கர்த்தரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் சொன்னதுபடி, அவர் நமக்கு கற்றுத்தந்ததுபடி வாழ வாழ்கிறவன் தான் அவன் உண்மையான ரட்சிப்படைந்தவன், உண்மையான அவரை நேசிக்கிறவன். இல்லை எனில் அவன் பொய்யனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொன்னது போல வாழாதவன் பொய்யனாயிருப்பான். ஆகவே அப்போ இந்த விசுவாசம், இந்த ரட்சிப்பின் அஸ்திபாரமே விசுவாசமாக தான் இருக்கிறது. அப்போ இந்த விசுவாசிக்கிறவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன கற்பனையின் பிரகாரமெல்லாம் வாழ வேண்டும். வாழாதவன், அதன்படி நடக்காதவன் அவன் பொய்யனாயிருப்பான். அவனுடைய விசுவாசம் பொய்யாயிருக்கும்.
ஆகவே ஒரு இரட்சிப்பு என்றால் அவன் பழைய வாழ்க்கையை விட்டு தேவனாகிய கர்த்தர் நமக்காய் கல்வாரி சிலுவையிலே மரித்து நம்முடைய பாவங்களை எல்லாம் தூரமாய் களைந்து போட்டார். இனி நம்மிலே பாவம் இல்லை. நம்முடைய பாவமெல்லாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். பழைய பாவமோ பழைய வாழ்க்கையோ பழையதோ ஒன்றும் நம்மை தொடாது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையெல்லாம் ஒழிந்து போய் அவன் எல்லாம் புதிய மனிதனாகிறான். அவன் பழைய வாழ்க்கையில் அல்ல, தேவனுக்குரியவனாய் மாறுகிறான். ஆவியினால் பிறந்து அவன் விசுவாசித்து தேவாவியினால் பிறந்து இதனுடைய ஆவி நமக்குள் இருக்கிறபடியினாலே புதிய மனிதனாய், அவருடைய பிள்ளையாய், அவருடைய மகனாய் மகளாய் தேவ ஆவியை பெற்று அவருடைய நடத்துதலினாலே நாம் வாழ்கிறோம், பாவம் செய்யாமல் வாழ்கிறோம். இதுதான் இரட்சிப்பு, பூரணமான இரட்சிப்பு. அப்போ இந்த இரட்சிப்பு எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆராதனைக்கு செல்கிறவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்களோ? இல்ல போதிக்கிறவர்கள் எல்லாரும் ரட்சிப்பை அடைந்தார்களோ? இல்லை கர்த்தருக்காய் வைராக்கியமாய் கர்த்தருக்காய் பல காரியங்களை செய்கிறோம் சொல்லுகிறவர்களாம் ரட்சிக்கப்பட்டார்களோ என்று நாம் ஒரு ஒரு கேள்வியை எழுப்புவோமானால் ரொம்ப சில பேரை தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா வேதம் தெளிவாய் சொல்கிறது பாருங்கள், பரலோகத்துக்கு செல்கிறவர்கள் நித்தியத்தின் நித்தியத்திற்கு செல்கிற பாதை ஒரு நெருக்கலான பாதையாக இருக்கிறது. இதன் வழியாய் செல்கிறவர்கள் குறைவுதான். ஆகவே எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்க, எல்லாரும் அபிஷேகம் பட்டாங்க, எல்லாரும் வந்து தேவனுக்காய் வாழ்கிறார்கள் என்று சொன்னாலும் அதுல போகிறவர்கள் ரட்சி உண்மையான ரட்சிப்பை அடைந்து நித்திய வாழ்விலே செல்கிறவர்கள் மிகவும் குறைவானவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆகவே இந்த பல பேருடைய ரட்சிப்பு பொய்யாய்தான் இருக்கு. யாரெல்லாம் ரட்சிப்படைந்தோம் என்று சொல்லியும் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் முழுமையான ரட்சிப்பை அடையாதவர்கள் தான் அர்த்தம். ஒரு முறை நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் ஆனால் ஒரு நாளும் உங்கள் ரட்சிப்பை இழக்க முடியாது. ஏனென்றில் இந்த ரட்சிப்பு என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல, இது விலை உயர்ந்த காரியம். தேவனால் நமக்கு அருளப்பட்ட கிருபையினால் அருளப்பட்ட ஒரு மேன்மையான காரியம்தான் ரட்சிப்பு. இப்போ நீங்க தேவனை அறிகிறது வேறு, ரட்சிப்பு உண்மையாய் ரட்சிக்கப்படுகிறது வேறு. எல்லாரும் தேவனை அறிந்து கொண்டார்கள், அறிந்து கொண்டவர்கள் எல்லாம் ரட்சிப்படைந்தார்கள் என்பது பொய். காரணம் என்ன அப்படின்னா, பிசாசு தேவனை அறிந்திருக்கிறான். அவர் வல்லவர் என்றும் பெரியவர் என்றும் அவர் தேவருடைய குமாரன் என்றும் அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை பிசாசும் அறிந்திருக்கிறான். அவன் அறிகிறதினால் ரட்சிப்படைந்தான் என்று சொல்ல முடியாது. ஆனால் ரட்சிப்படைந்தவன் பாவ வாழ்விலே இல்லாமல் வாழ்கிறவன் தான் மீண்டும் பாவ வாழ்க்கையிலே செல்லாமல் கர்த்தர் சொன்னபடி வாழ்கிறவன் தான் ரட்சிப்படைந்தவன். எப்படி நீங்கள் பார்ப்பீர்களானால் ரட்சிப்படைந்தவர்கள் மிகவும் குறைவானவர்களே. கற்பனையின்படி புள்ளி வள்ளி மாறாமல் வாழ்கிறவர்கள் மிக குறைந்தவர்களே. இந்த ரட்சிப்பை ஒருவனும் ஒரு நாளும் இழக்க முடியாது. அவன் ஒருவேளை இழ இழந்தேன் என்று சொல்லுவானானால் அவன் ரட்சிப்படையாதவனாக இருந்திருக்க கூடும். ரட்சிப்பை பெற்றவன் ஒரு நாளும் பாவம் செய்ய மாட்டான். ஏனெனில் அவனுக்குள் இருக்கிறதோ தேவ ஆவியானவர். தேவ ஆவியான் தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான். வேதம் சொல்கிறது பாருங்கள். அப்போ பாவமில்லாமல் வாழ்கிற வாழ்க்கைதான் உண்மையான ரட்சிப்பு. ஆகவே யாரெல்லாம் பாவம் செய்து வாழ்கிறாங்களோ, மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்தோம் என்று சொல்கிறார்களோ, அவள் எல்லாரும் ரட்சிப்பை அடையாதவள். ஆகவே உண்மையான ரட்சிப்பை நீங்கள் ஒரு நாளும் இழக்க முடியாது. அது தேவனால் உண்டானது, அவருடைய பூரண ஈவு. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.